வணக்கம் அன்பு நண்பர்களே, இன்னைக்கு நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னு ரொம்ப சந்தோஷம். நீங்க எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். இன்னைக்கு நான் உங்களோட ஒரு அழகான ஆனா ரொம்ப ஆழமான பொருள் கொண்ட கதைய பகிர்ந்துகிட்டு இருக்கேன். இது என் மனசுல ஆழமா பதிஞ்சு போன ஒரு பழங்கால தத்துவம். ராஜம்மா பாட்டி சொன்ன ஒரு வாழ்க்கை ரகசியம். ஏன் வாழ்க்கையில மூன்று வகை பைகள் இருக்கணும்னு கேட்டா முதல்ல உங்களுக்கு என்ன தோணும்? பையன்னு சொன்னா உடனே school bag, laptop bag, shopping bag இதெல்லாம் தானே ஞாபகத்துக்கு வரும். ஆனா இங்க பாட்டி சொன்ன பைகள் வேற. இது உங்க உழைப்பால வந்த பணத்தை சரியா புத்திசாலித்தனமா பிரிச்சு வைக்கிற மூன்று கற்பனை பைகள். செலவு பை, சேமிப்பு பை, நல்ல நாளுக்கான பை. இந்த மூன்று பைகளும் உங்க வாழ்க்கையில இருந்தா பணம் எப்போதும் கைய விட்டு போகாது, மனசு பயப்படாது, வாழ்க்கை சந்தோஷமா, சமநிலையா, அமைதியா ஓடும். பெரிய கனவுகளை நிறைவேத்த முடியும். அவசர காலத்துல திணற மாட்டீங்க. மத்தவங்களுக்கு உதவி செய்யும் மனசும் இருக்கும். இந்த தத்துவம் பழங்காலத்துல இருந்தே இருக்கு. ஆனா இன்னைக்கும் நூறு சதவீதம் பொருந்தும். நான் இத ஒரு சின்ன கதை மூலமா ரொம்ப தெளிவா நடைமுறைக்கு ஏத்த மாதிரி விளக்க போறேன். கதை கேட்டுட்டு நீங்களும் உங்க வாழ்க்கையில இத ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. பலரோட வாழ்க்கை மாறி இருக்கு, உங்களோடதும் மாறும். சரி, அதிக நேரம் தாமதம் பண்ணாம கதைக்குள்ள போவோமா? கண்ணை மூடிட்டு கிராமத்து மாலை நேரத்தை கொஞ்சம் ஞாபகப்படுத்திக்கிங்க. கதை ஆரம்பிக்கலாம். ஒரு காலத்துல ஒரு அமைதியான சின்ன கிராமத்துல பசுமையான வயல்வெளிகளுக்கு நடுவுல தென்னை மரங்கள் நிழல் தந்த ஒரு சின்ன வீட்டுல வாழ்ந்தாங்க ராஜம்மா பாட்டி. அவங்க வயசு எழுபது தாண்டி இருந்தாலும் கண்ணுல ஒரு கூர்மை, மனசுல ஒரு தெளிவு. கிராமத்துல யாருக்காவது பிரச்சனை வந்தா முதல்ல ஓடி போவாங்க ராஜம்மா பாட்டி. பணம் சம்பாதிக்கிற வழி இருந்து அத சரியா பாதுகாத்து செலவு செய்யற வழி வரைக்கும் எல்லாமே அவங்களுக்கு நன்றா தெரியும். அவங்க சொல்றது எப்பவும் உண்மையா நடக்கும். அதான் கிராமத்து மக்கள் எல்லாரும் அவங்கள புத்திசாலி பாட்டின்னு அன்போட அழைப்பாங்க. அவங்களோட பேரன் கண்ணன் ஒரு இளைஞன், இருபத்தி மூணு வயசாகுது. கிராமத்துக்கு அருகில ஒரு சின்ன வேலைக்கு போயிட்டு வருவான். கொஞ்சம் சம்பாதிப்பான், ஆனா பணம் விஷயத்துல கொஞ்சம் கவனக்குறைவா இருப்பான். சம்பளம் வந்ததும் உடனே நண்பர்களோட சுத்துறது, புது Dress, mobile ரீசார்ஜ்னு செலவு செய்திடுவான். கொஞ்ச நாள்ல கையில ஒன்னும் மிஞ்சாது. ஒரு மாலை நேரம், சூரியன் மெதுவா மறையிற நேரம். கண்ணன் வேலைக்கு போயிட்டு வந்து பாட்டி கிட்ட போய் நின்னா. மூச்சு வாங்க வாங்க, பாட்டிங்க பாட்டிங்க, எனக்கு ஒரு புது பைக் வேணும். நண்பன் எல்லார்கிட்டயும் இருக்கு, எனக்கு மட்டும் இல்ல. கொஞ்சம் பணம் தாங்க பாட்டி, ப்ளீஸ்னு கேட்டான். ராஜம்மா பாட்டி ராக்கிங் சேர்ல உட்கார்ந்திருந்தாங்க. அவ முகத்தை பார்த்து மென்மையா சிரிச்சாங்க. அந்த சிரிப்புல ஒரு பெரிய அன்பும் கொஞ்சம் குறும்பும் இருந்தது. கண்ணா, மகனே, உட்கார் முதல்ல, மூச்சு வாங்குது பாருன்னு சொல்லி அவன் தலைய தடவுனாங்க. பிறகு அமைதியா சொன்னாங்க, கண்ணா, பணம் மரத்துல காய்க்காது மகனே, அது நம்ம உழைப்பால அறிவால வர்றது. வந்த பணத்தை சரியா பாதுகாத்து புத்திசாலித்தனமா செலவு செய்யணும். ஒரு முக்கியமான ரகசியம் சொல்றேன் கேளு, உன் வாழ்க்கை முழுக்க உபயோகப்படும். உன் பணத்தை மூன்று வகையான பைகளா பிரிச்சு வை.
முதல் பை செலவு பை, இரண்டாவது பை சேமிப்பு பை, நல்ல நாளுக்கான பை. இந்த மூன்று பைகளையும் சரியா பயன்படுத்தினா உன் வாழ்க்கை எப்பவும் சந்தோஷமா, பயமில்லாம அமைதியா இருக்கும் மகனே. கண்ணன் கண்களை ஆச்சரியத்தோட வட்டமா விரிச்சான். கொஞ்சம் குழம்பினான். பாட்டிங்க, என்ன இது? பை எதுக்கு? அது என்ன மூன்று வகை பைன்னு தொடர்ந்து கேள்வி கேட்டான். பாட்டி மறுபடியும் சிரிச்சாங்க. இல்ல மகனே, இது வேற வகை. இத ஒரு அழகான கதை மூலமா சொல்றேன், கவனமா கேளு. இந்த கதை உனக்கு மட்டும் இல்ல, உன் வாழ்க்கை முழுக்க உபயோகமா இருக்கும். அன்பு நண்பர்களே, இப்போ நீங்களும் கொஞ்சம் அமைதியா உட்காருங்க. கிராமத்து மாலை நேரத்து காற்று, தென்னை ஓலை சத்தம், பாட்டியோட அன்பான குரல் எல்லாத்தையும் மனசுல ஞாபகப்படுத்திக்கிங்க. ராஜம்மா பாட்டி சொல்ல ஆரம்பிச்சாங்க அந்த அற்புதமான கதைய. முதல் பை செலவு பை. இது உங்க தினசரி அடிப்படை தேவைகளுக்கான சிறப்பு பை. ராஜம்மா பாட்டி கண்ணனிடம் மெதுவா அன்போட சொன்னாங்க. கண்ணா மகனே, நீ சம்பாதிக்கிற பணத்துல ஐம்பது சதவீதம் இந்த செலவு பையில போடு. ஏன் தெரியுமா? வாழ்க்கையில சில அடிப்படை தேவைகள் இருக்கு இல்லையா? அவை இல்லாம நாம எப்படி ஒரு நாள் கூட வாழ முடியும்? உணவு, அன்றாட உணவு ரொம்ப முக்கியம். உடைகள், போடுற Dress சுத்தமா இருக்கணும். வீட்டு செலவுகள், மின்சாரம், தண்ணி, சின்ன சின்ன பழுது பார்க்கணும், போக்குவரத்து, மொபைல் ரீசார்ஜ், இதெல்லாம் செலவு பையில இருந்தே செய்யணும். இது உங்க வாழ்க்கையோட அடித்தளம் மாதிரி. ஆனா பாட்டி முக்கியமா வலியுறுத்துனாங்க, கண்ணா, இந்த செலவு பையில இருந்து செலவு செய்யும்போது தேவையில்லாத ஆசைக்காக வர விஷயங்களுக்கு ஒருபோதும் பண செலவு செய்யாத கண்ணா, அது ரொம்ப முக்கியம். உதாரணமா, ஒரு அழகான நாள். கண்ணன் சம்பளம் வாங்கினதும் செலவு பையில இருந்து கொஞ்சம் எடுத்து கடைக்கு போனான். அம்மாக்கு பழங்கள் வாங்கினா, வீட்டு கிராசரி கொஞ்சம் வாங்கினா, தனக்கு அவசியமான சின்ன ஸ்நாக் வாங்கினா. எல்லாம் தேவைக்கு மட்டும். வீட்டுக்கு வந்தா சந்தோஷமா, குடும்பம் சிரிச்சது, பாட்டி பாராட்டினாங்க. ஆனா ஒரு நாள் ஆசை தலையெடுத்துச்சு. நண்பர்கள் புது ஸ்மார்ட் போனை பத்தி பேசுனாங்க. கண்ணன் செலவு பையில இருந்த பணத்தை எல்லாம் எடுத்து ஒரு புது மொபைல் வாங்கிட்டான். சந்தோஷமா யூஸ் பண்ணினான். ஆனா அடுத்த வாரம் வீட்டு அத்தியாவசிய செலவுகள், அரிசி, பருப்பு, பில் பேமெண்ட்னு பணம் இல்லாம போச்சு. எல்லாரும் கஷ்டப்பட்டாங்க. அப்பதான் கண்ணனுக்கு புரிஞ்சது, செலவு பைன்னு சொன்னா தேவைக்கு மட்டும் செலவு செய்யணும், ஆசைக்கு இல்ல. அன்பு நண்பர்களே, நீங்களும் உங்க சம்பளம் வந்ததும் முதல்ல ஐம்பது சதவீதம் செலவு பைக்கு பிரிச்சு வைங்க. தினசரி தேவைகளை மட்டும் அதுல இருந்து செலவு செய்யுங்க. தேவையில்லாத ஆசை ஷாப்பிங் செய்யாதீங்க. செலவு செய்யாம இருந்தா போர் அடிக்கும். ஆனா ஸ்மார்ட்டா செலவு செய்தா எல்லாம் சமநிலையா இருக்கும். இரண்டாவது பை சேமிப்பு பை. இது உங்க எதிர்காலத்தோட பாதுகாப்பு கவசம் மாதிரி. ராஜம்மா பாட்டி கண்ணனை பார்த்து அன்போட சொன்னாங்க, கண்ணா மகனே, சம்பாதிக்கிற பணத்துல முப்பது சதவீதம் இந்த சேமிப்பு பையில போடு. ஒருபோதும் தொடாத. ஏன் தெரியுமா? வாழ்க்கைன்னு ஒரு காடு மாதிரி. எப்போ எந்த பக்கத்துல இருந்து என்ன ஆச்சரியம் வரும்னு யாருக்கும் தெரியாது. திடீர்னு அவசர மருத்துவ செலவு வரலாம், வீடு ரிப்பேர் பண்ணணும், அல்லது உன் பெரிய கனவுகள், பைக், வீடு, கல்யாணம், தொழில், இதெல்லாத்துக்கும் ஒரு அடித்தளம் வேணும். அதுதான் இந்த சேமிப்பு பை.
கண்ணன் உடனே சேமிப்பு பை ஆரம்பிச்சான். ஒவ்வொரு சம்பளத்திலையும் முப்பது சதவீதம் பேங்க் அக்கவுண்ட்ல போட ஆரம்பிச்சான். கொஞ்சம் கொஞ்சமா அது வளர்ந்தது. பிறகு ஒரு நாள் திடீர்னு அவன் அப்பாக்கு உடம்பு சரியில்லாம போச்சு. ஹாஸ்பிட்டல், மாத்திரை, டெஸ்ட், செலவு அதிகமாயிடுச்சு. செலவு பையில பணம் போதல. ஆனா கண்ணன் அமைதியா சேமிப்பு அக்கவுண்ட்ல இருந்து எடுத்து செலவு செய்தான். அப்பா சீக்கிரம் குணமடைஞ்சாரு. கண்ணன் ஓடி போய் பாட்டிக்கிட்ட, பாட்டிங்க, உங்க தத்துவம் ரொம்ப ரொம்ப சூப்பர்னு சொன்னான். அன்பு நண்பர்களே, நீங்களும் சம்பளம் வந்ததும் முப்பது சதவீதம் சேவிங்ஸ் அக்கவுண்ட், எஃப்டி, எஸ்ஐபில போடுங்க. தொடாதீங்க, அது வளரட்டும், பின்னாடி உங்களை காப்பாத்தும். மூன்றாவது பை, நல்ல நாளுக்கான பை. இது உங்க வாழ்க்கையின் மிக அழகான பகுதி. ராஜம்மா பாட்டி சொன்னாங்க, கண்ணா மகனே, மீதி இருபது சதவீதம் இந்த நல்ல நாளுக்கான பையில போடு. நம்ம மட்டும் சந்தோஷமா இருந்தா போடாது, மத்தவங்களுக்கு உதவி செய்யும்போது அது நமக்கு நல்ல நாள் கொண்டு வரும். கண்ணன் இதையும் பின்பற்ற ஆரம்பிச்சான். ஒரு நாள் கிராமத்துல ஒரு ஏழை குடும்பத்தோட வீடு தீப்பிடிச்சுது. கண்ணன் நல்ல நாளுக்கான பையில இருந்து பணம் கொடுத்து உதவி செஞ்சான். அவங்க வீட்டை மறுபடி கட்டுனாங்க. சில நாள்ல கண்ணனுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு, அதுவும் ப்ரொமோஷனோட வந்தது. பாட்டி சிரிச்சிட்டு, பாத்தியா கண்ணா, நீ உதவி செஞ்சது உனக்கு நல்ல நாள் கொண்டு வந்திருக்குன்னு சொன்னாங்க. அன்பு நண்பர்களே, நீங்களும் இருபது சதவீதம் ஏழைகளுக்கு உதவுங்க. இது உங்க மனசுக்கு நிம்மதி தரும். இப்படி ராஜம்மா பாட்டி சொன்ன அந்த அற்புதமான தத்துவம் கண்ணன் வாழ்க்கைய முழுமையா மாத்திடுச்சு. இப்போ கண்ணன் சந்தோஷமா, தைரியமா, அமைதியா வாழுறான். மூன்று பைகளும் அவன் வாழ்க்கையோட பகுதியா ஆகிட்டது. அன்பு நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கும் பொருந்தும். செலவு பை ஐம்பது சதவீதம், சேமிப்பு பை முப்பது சதவீதம், நல்ல நாளுக்கான பை இருபது சதவீதம். இன்னைக்கே ஆரம்பிச்சிடுங்க. உங்க அனுபவத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகான் அழுத்துங்க. அடுத்த வீடியோல வேறு ஒரு நல்ல தத்துவத்தோட சந்திப்போம். எப்பவும் போல உங்க எல்லாருக்கும் நிறைய நல்லது நடக்கணும்னு மனசார ஆசிர்வாதம் பண்றேன். நன்றி, வணக்கம்.